வணக்கம் நண்பர்களே, மற்றொரு வீடியோ பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு என்னத்தை பற்றியதுன்னு சொன்னால், அண்மையில் உங்களுக்கு தெரியும், ரோபோ சங்கர் என்ற ஒரு மாபெரும் கலைஞன் தன்னுடைய மதுப்பழக்கத்தின் காரணமாக நாற்பத்தி ஆறு வயதிலே ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கும்போது தமிழ் சினிமா உலகத்திலிருந்து விடைபெற்றிருக்கிறார். ரசிகர்கள், அவருடைய குடும்பத்தினர், அரசியல் தலைவர்கள் என்று சினிமா உலகத்தின் பிரபலங்கள் என்று பலரும் இப்பொழுது அது சம்பந்தமாகவே கதைத்துக் கொண்டும் கண்ணீரில் மூழ்கி கொண்டும் இருக்கிறார்கள். தமிழ் சினிமாவிலே இந்த தீராத மதுப்பழக்கத்தின் காரணமாக அதற்கு அடிமைப்பட்டு திரை வாழ்க்கையை மட்டுமல்ல தங்களுடைய வாழ்க்கையினையும் குறுகிய காலப்பகுதிக்குள்ளே உச்சத்தில் இருக்கும் போதே இழந்த சில முக்கியமான நடிகர்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுல மிக முக்கியமாக இருக்கிறவர் கவியரசர் கண்ணதாசன். காலத்தால் அழியாத ஏராளமான பாடல்களை தந்த ஒரு மாபெரும் கவிஞர். இப்பொழுது இருக்கின்ற ஏராளமான இளம் கலைஞர்கள், கவிஞர்கள் எல்லோருக்கும் அவர் ஒரு முன்னுதாரணம் அல்லது அவர்தான் ஒரு வழிகாட்டி என்று சொன்னால் மிகையல்ல. கவிப்பேரரசர் வைரமுத்து கூட இவருடைய வழித்தோன்றல் தான். ஏராளமான பாடல்கள், எம்ஜிஆர் ஆக இருக்கட்டும், சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், ஏராளமான முன்னணி நட்சத்திரங்கள், அந்த காலத்துல இருக்கிற முன்னணி டாப் ஸ்டார்ஸ் எல்லாருக்குமே பாடல்கள் எழுதிய ஒரு பெருமைக்குரியவர். தத்துவ பாடல்களாக இருந்தாலும் சரி, காதல் ரசம் வழியக்கூடிய பாடல்களாக இருந்தாலும் சரி, தாயினுடைய பாசத்தை வெளிப்படுத்தக்கூடிய பாடல்களாக இருந்தாலும் சரி, அரசியல் கலந்த பாடல்களாக இருந்தாலும் சரி, எல்லா வகையான பாடல்களையும் அற்புதமாக குறுகிய நேர பகுதிக்குள்ளே கொடுக்கிற அந்த டியூனுக்கு அச்சொட்டாக பொருந்தக்கூடிய பாடல்களையும் வசனங்களையும் பாவித்து பாடல்கள் எழுதி தரக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு மாபெரும் கலைஞர் கண்ணதாசன். அதுல மாற்று கருத்தை இடமில்லை. இசைஞானி இளையராஜா கூட கவியரசர் கண்ணதாசனை பற்றி பேசும்போது தனக்கு பிடித்த, தானே பார்த்து வியந்து போன ஒரு மாபெரும் கலைஞர் கவியரசர் கண்ணதாசன் என்று சொல்லி அவர் சொல்லி புகழ்ந்ததை கூட நாங்களும் பல இடங்களிலே சமூக வலைத்தளங்களிலே பார்த்திருக்கிறோம். அப்படியான ஒரு மாவேதை கலைஞர் அதீதமான மதுப்பழக்கத்தின் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றிலே தன்னுடைய ஐம்பத்தி நாலாவது வயதிலே காலமாகி இருக்கிறார். பாருங்கள், கண்ணதாசன் என்கின்ற ஒரு மாபெரும் கலைஞன் இந்த மதுப்பழக்கத்தின் காரணமாக தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டிருக்கிறார். அடுத்து சந்திரபாபு, நடிகர் சந்திரபாபுவை பற்றி பார்த்தோம் என்று சொன்னால், தமிழ் சினிமாவினுடைய ஒரு பொக்கிசமான நடிகர் என்று சொன்னால் சந்திரபாபுவை சொல்வார்கள். எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும், குணச்சித்திர நடிகராக இருந்தாலும் சரி, அல்லது காமெடியாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வில்லத்தனம் நிறைந்த கதாபாத்திரமாக இருந்தாலும் சரி, எந்த கதாபாத்திரத்தை கொடுத்தாலும் அதனை கச்சிதமாக மிக அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு கலைஞர் தான் சந்திரபாபு. சுருக்கமாக சொன்னால் இவர் ஒரு பன்முக திறமைசாலி, மல்டி டேலண்டட் ஆர்டிஸ்ட் என்று சொன்னால் மிகையல்ல. நடனம் ஆடக்கூடியவர், பாடல் பாடக்கூடியவர், எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் என்று பலரோடும் அந்த காலத்தில் இணைந்து நடித்த ஒரு மாபெரும் நடிகர். அந்த காலத்தில் இவருடைய நடிப்பு, இவருடைய பாடி லாங்குவேஜ் என்று சொல்வார்கள் இல்லையா, உடல் மொழி, வசன உச்சரிப்பு இதெல்லாமே Kollywood தரத்தோடு ஒப்பிட்டு பேசப்பட்ட ஒரு காலம் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலே அவருடைய நாற்பத்தி ஆறு வயதிலே காலமாகிவிட்டார் சந்திரபாபு. அடுத்து ஆண்கள் தான் இந்த மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்து விட்டார்கள் என்று பார்த்தால் சாவித்ரி அவர்கள் நடிகையர் திலகம் என்று சொல்லி அழைப்பார்கள். நடிப்புக்கு நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் என்று சொன்னால் பெண்ணாக சாவித்ரி அவர்களை நடிகையர் திலகம் என்று சொன்னார்கள். இவருக்கு இன்னும் ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறது, மகாநதி. அப்படி ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் அந்த காலத்துல தெலுங்கு தேசத்தினுடைய நடிப்பின் ராணி என்று சொல்லி அழைத்தார்கள். கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பத்து ஐம்பதுக்கு மேற்பட்ட படங்களிலே அவர் நடித்திருக்கிறார். இதிலே நூறு படங்கள் தமிழ் திரைப்படங்களாக இருக்கும். அதிகமான திரைப்படங்கள் தெலுங்கு தேசத்திலே நடித்திருக்கிறார். நூற்றி முப்பத்தி எட்டுக்கு மேற்பட்ட திரைப்படங்கள். இப்படியெல்லாம் நடித்து ஐம்பது அறுபதுகளிலே இந்திய சினிமாவிலே கொடிகட்டி பறந்த ஒரு நடிகை என்று சொன்னால் சாவித்ரி. இந்திய மொழிகளில் நடிக்காத மொழிகளே இல்லை என்று சொல்லலாம். தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இந்தி என்று சொல்ல எல்லா மொழிகளிலும் இவருடைய நடிப்பினுடைய திறன்கள் வெளிப்பட்டிருக்கிறது. ஜெமினி கணேசன் அவர்களுடைய மனைவியும் கூட அதிகமான மன அழுத்தம், நம்பிக்கை துரோகங்கள், குடும்ப பிரச்சனை, தோல்வி, இப்படி ஏராளமான பிரச்சனைகள் எல்லாம் அவரை தாக்க தொடங்க பின்னாட்களில் மதுவுக்கு அடிமையாகி மதுவே தஞ்சமென கொண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு அவருடைய நாற்பத்தி ஏழாவது வயதிலே காலமாகிவிட்டார். மற்றொரு நடிகர் மது பழக்கத்துக்கு ஆளாகி தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டவர்களிலே நாகேஷை சொல்லலாம். இவரும் ஒரு அற்புதமான நடிகர். தமிழ் திரையுலகம் தந்த ஒரு அற்புதமான நடிகர். அந்த காலத்தில் ஐம்பது அறுபது எழுபதுகளிலே கொடி கட்டி பறந்தவர். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அதுக்கு முதல் இருந்த எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், கமலஹாசன், ரஜினி, விஜய் என்று எல்லோரோடும் முன்னால் இந்நாள் டாப் ஸ்டார்கள் எல்லோரோடும் ஏதோ ஒரு கதாபாத்திரத்தில் இணைந்து நடித்து விட்டார் நாகேஷ். நாகேஷை இன்னும் ஒரு வகையிலே சொல்வதாக இருந்தால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஏராளமான காமெடி நடிகர்களுக்கெல்லாம் நாகேஷ் தான் குரு. பின்னாட்களில் குணச்சித்திர வேடங்கள், வில்லத்தனம் நிறைந்த கதாபாத்திரங்களில் நடிக்க தொடங்கினாலும் அவர் தன்னுடைய நடிப்பினுடைய திசையை மாற்றி இருந்தாலும் கூட அதிலும் கோலோச்சி அதிலும் சாதித்து காட்டியிருந்தவர் நாகேஷ். பின்னாட்களிலே குடிப்பழக்கத்துக்கு அடிமையாகி தன்னுடைய எழுபத்தைந்து வயதிலே இறந்து விட்டார். அடுத்து நாங்கள் சுருளிராஜன் என்ற ஒரு நடிகரை பற்றி பார்க்க போகின்றோம். இவரும் கூட மது பழக்கத்துக்கு அடிமையாகி தன்னுடைய வாழ்க்கையை குறுகிய காலப்பகுதிக்குள்ளே இழந்து விட்டார். இவரும் தன்னுடைய நடிப்பாற்றல், உடல் மொழி, வசன உச்சரிப்பு எல்லாவற்றாலும் ரசிகர்களை கவர்ந்த ஒரு நடிகர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கம் சினிமாவிலே நடிக்க தொடங்கியவர். அந்த காலத்திலேயே நாளொன்றுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்கி நடித்தவர் என்று சொன்னால் சுருளிராஜனை சொல்லலாம். அந்த அளவுக்கு அந்த காலத்தில் அவருக்கு ஒரு உச்சபட்ச வரவேற்பு இருந்தது. பின்னாட்களில் குடிப்பழக்கத்துக்கு ஆளாகி நாற்பத்தி ரெண்டு வயதிலே தன்னுடைய வாழ்க்கையை முடித்துக் கொண்டார். இந்த வீடியோவினுடைய ஆரம்பமும் ஒரு கவிஞர் கவியரசர் கண்ணதாசனோடு ஆரம்பித்து வீடியோனுடைய முடிவும் ஒரு கவிஞரோடு தான் முடிவடைகிறது. நா முத்துக்குமார் மிக குறுகிய காலத்திலே சினிமாவிலே கால் பதித்து மிக குறுகிய காலப்பகுதிக்குள் சினிமாவிலே ஒரு உச்சம் பெற்ற ஒரு கவிஞர். இவருடைய கவியாற்றல், இவருடைய சிந்தனை, மொழியாற்றல் எல்லாமே சினிமா உலகம் வியந்து பேசியது. அது மட்டுமல்லாமல் இவருடைய பாடல் வரிகள் மூலமாக விருதுகளையும் பாராட்டுதல்களையும் பெற்றுக்கொண்ட இசையமைப்பாளர்கள் ஏராளம். ஜி வி பிரகாஷ்குமாரை சொன்னால் ஏராளமான பாடல்கள், அதாவது நா முத்துக்குமார் அவர்கள் எழுதிய ஏராளமான பாடல்களுக்கு இசையமைத்தவர் ஜி வி பிரகாஷ்குமார். அதே போல யுவன் சங்கர் ராஜா, ஏன் சூப்பர் ஸ்டார் அவர்களுடைய திரைப்படத்திலே ஏ ஆர் ரஹ்மான் கூட பல்லேலக்கா என்ற பாடலுக்கு இசையமைத்திருந்தார். இப்படி அற்புதமான ஒரு கவிஞர், ஏராளமான புத்தகங்களை எழுதி ஏராளமான கவி வரிகளால் ரசிக பெருமக்களை வருடி கொண்ட ஒரு கவிஞர் என்று சொன்னால் நா முத்துக்குமார். அவருடைய நினைவலைகள் ஆண்டுதோறும் தமிழ் சினிமா உலகத்தாலே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த முறையும் அதனை சிறப்பாக கொண்டாடி முடித்திருக்கின்றார்கள் ஒரு பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சியோடு கூட. இவரும் மதுப்பழக்கத்துக்கு அடிமையாகி நாற்பத்தி ஒரு வயதிலே இந்த சினிமா உலகத்தை விட்டு விடைபெற்றிருக்கிறார் நா முத்துக்குமார். பாருங்கள் நண்பர்களே, இந்த குடிப்பழக்கம் என்பது எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இல்லாமல் செய்கிறது. ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு அர்ப்பணித்து நாளும் கோளும் முயற்சி செய்து ஒரு துறையிலே சாதிக்க வருகிற போது, அதனுடைய சாதனையுடைய உச்சத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற போது, இந்த மது பழக்கம் என்பது அந்த மனிதனை, அந்த கலைஞனை மண்ணுக்குள்ளே புதைக்கின்ற ஒரு நிலையை உருவாக்கி விடுகிறது. காலா காலமாக இது தவிர்க்க வேண்டும், தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லி கூறினாலும், ஆனால் அதன் மீதான ஆர்வமும் அதன் மீதான வேட்கையும் அதிகரித்துக் கொண்டுதான் செல்கிறது. இந்த மதுப்பழக்கம் தொடர்பிலே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கூட ஒரு இடத்திலே சொல்லுவார், தான் அந்த காலத்திலே அதிகமான மதுப்பழக்கத்துக்கு ஆட்பட்டதால் தான் மக்களுக்கு, இந்த சமூகத்துக்கு செய்ய வேண்டிய ஏராளமான தொண்டுகளை, சேவைகளை என்னால் செய்ய முடியாமல் போனது என்று சொன்னார். ஆகவே இந்த வீடியோ பதிவு மதுவை ஊக்குவிப்பதாக இருக்காது. இந்த மது மது பழக்கத்தை குறைக்கின்ற அல்லது குறைக்க செய்கின்ற ஒரு வீடியோ பதிவாக இது இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். மற்றும் ஒரு ஆரோக்கியமான நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.